பாருங்க எவ்வளவு சென்சிட்டிவ் பாருங்க இந்த குழந்தைகள், மனைவி கணவன் எல்லாம் சென்சிட்டிவானவர்கள். இந்த காலத்துல ரொம்ப இது சென்சிட்டிவ் பண்ணி வச்சிருக்கு, சென்சிட்டிவா இருக்காங்க. முதல்லலாம் க புருஷன் பொண்டாட்டி சண்டை, அப்பா ரத்த களரியா சண்டை போட்டுக்குவாங்க ரெண்டு பேரும். போவே கூடாது சமாதானப்படுத்த. ஏன்னா மேட்னி ஷோக்கு ரெண்டும் பூ வச்சுக்கிட்டு இது கட்டு போட்டுக்கிட்டு சினிமா போ பார்த்துருக்கோமா இல்லையா? ஏன்னா இப்போ இல்லை சார், ஒரு நோட்டீஸ் சார். ஒரு அம்மா ஃபோன் பண்ணுது, அம்மா ஒரே சண்டையாக இருக்குமா. ஏய் கல்யாணம் ஆன புதுசில் அப்படி தாண்டி இருக்கும் அம்மா, பத்து நாள் ஆச்சுமா கல்யாணம் ஆகி. ஏய் அப்படி தாண்டி இருக்கோம்மா, அமெரிக்காவில் வேற இருக்கிறேம்மா. ஏய் சமாதானமாக போடி, சமாதானமாக போகிற முதல்ல இந்த டெட் பாடி என்ன பண்ணுறதுன்னு சொல்லுச்சான். சண்டை சண்டை அது வரைக்கும் போகுது. இப்போல்லாம் டெரராக இருக்குது சண்டை. பாருங்க, ஒரு செல்வந்தன், இது ரெண்டாவது கதை, DO சொன்ன கதை. John sir thank you. ஒரு செல்வந்தர் இருந்தானா, ரெண்டு ஜெர்மன் ஷெப்பர்ட் நாய் தனியாக வாழ்ந்தார். வாக்கிங் போவாராம், அப்படி இருக்கும் குதிரை மாதிரி இருக்குமா ரெண்டும். அப்படி கையில் தங்க வாட்ச்லாம் கட்டிட்டு தான் வாக்கிங்கே போகிறது. ஒரு திருடன் பார்த்துருக்கான் இந்த செல்வந்தரை. கிட்ட வந்து ஒரு நாள் சொன்னானா, சார் உங்கள் வீட்டில் இந்த வாரம் திருட போகிறேன் சொல்லிட்டு போயிட்டானா. அவர் கலக்கமாயிட்டார். நாயை திறந்து விட்டுருக்கார் ஃபுல்லாக, வீடு ஃபுல்லாக திறந்துருக்கு, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணுறதில்ல. மூணாவது நாள் பெல் அடிக்கிறான் காலையில் அஞ்சு மணிக்கு. யாரான்னு பார்த்தா இவன் கையில் ஒரு சூட் கேஸ் திறந்து காட்டினானா, இதெல்லாம் உந்தா பாரு சார்னு. ஏய் எந்த தாண்டா, எப்படிரா? நேற்று நைட் எடுத்துட்டேன் சார். இந்தா சார் உன் காட்டுறதுக்கு தான் வந்தேன், திருடுறதுக்கு வரல. இல்லைடா சொல்லிட்டு தாண்டா எடுத்திருக்க, எடுத்துக்கோடா, நீ சம்பாரிச்சதுடா, போடா எடுத்துக்கோ போ. அவன் போகும்போது ஒரே ஒரு டவுட்டு, இதோட என் பேச்சு முடியுது. ஒரே டவுட்டு, என் ரெண்டு பசங்களை எப்படிடா சமாளிச்ச? ரெண்டு பசங்க நல்லா தானடா இருக்கு, மயக்க மருந்தெல்லாம் கொடுத்ததா தெரியலையே, இதுங்களுக்கு தெரியாமல் எப்படிடா வந்துட்டு போனேன்? தெரியாமலாம் வந்துட்டு போல சார், தெரிஞ்சுதான் வந்துட்டு போனேன். எப்படிரா சொல்லவா? சொல்லு. எத்தனை வருஷமா வளர்க்குற சார்? ஆறு வருஷமா. என்ன சார் சோறு போடுற? கறி, சிக்கன்? நான் மத்தி மீன் போட்டேன் சார்.
சாப்பிட்டுருச்சாடா? இந்த வாலாட்டுது பாரு, சாப்பிட்டுருச்சு சார். சரி போ, போய் கதவை மூடிட்ட ரெண்டு நாயையும் கொண்டு வந்து நடு வீட்டில் உட்கார, இதுதான் நாயை நடு வீட்டில் உட்கார வைக்கிறது. ரெண்டு நாயையும் நடு வீட்டில் உட்கார வச்சு சாஷ்டாங்கமாக காலில் விழுந்துட்டான். மன்னிச்சுக்கிடுங்க, ரெண்டு பேரும் மன்னிச்சிடுங்கடா. அப்பா உன் ருசி தெரியாம வளர்த்துட்டேன்டா, உன் பரம்பரையா பரம்பரையா வந்த நன்றி உணர்வை ஒரு ருசிக்காக மாத்திட்டீங்களேடா, உன் ருசி தெரியாம வளர்த்துட்டேனடா அப்பா, மன்னிச்சிருங்கடான்னு அழுதுருக்காருங்க. அவங்க ரெண்டு பேர் காலையும் தொட்டு தொட்டு வணங்கி அழுது உடனே அதுங்களுக்கு என்னமோ புரிஞ்சு போச்சுங்க. ருசிக்காக பரம்பரைக்கான அந்த விசுவாசத்தை விட்டுட்டோன்னு புரிஞ்சிருச்சு ரெண்டு நாய்க்கும். ஒரு நாய் ரெண்டு நாயும் இப்படியே உட்காந்துருந்துருக்கு, சாஞ்சி கூட உட்காரலையாங்க. ஒன்பது நாள் தண்ணி குடிக்கல, டாய்லெட் போல, சோறு சாப்பிடல, எதுவும் செய்யாம ஒன்பது நாள்ல ஒரு நாய் செத்து போச்சு. இன்னொரு நாய் பதினோரு நாள்ல செத்து போச்சு. அதுக்கு புரிஞ்சிருச்சுங்க அதுங்க தப்பு பண்ணிருச்சுன்னு. Sensitive, sensitivity. இன்னைக்கு நாம ரொம்ப ரொம்ப ரோஷக்காரமா அந்த அந்த சென்சிட்டிவிட்டியை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அதை விட பெரிய இழப்பு நடந்துருது. எது முக்கியம், எதை கொண்டு போவது, எப்படி எடுத்து செல்வது என்று சொன்னால் ஒரு நிதானத்தன்மை வராமல் இவர்களை நம்மால் ஹேண்டில் பண்ண முடியாது. நிதானத்தன்மை வர வேண்டும் என்றால் கல்வி என்பதனை கையில் எடுத்துக் கொள்ளுங்கள். வாசிப்பு பயிற்சி, மூளைக்கு பயிற்சி கொடுங்கள். Just let them go, let them fly. நம்மையும் எங்கேயும் போட்டு அடைச்சி வைக்காம விரிந்து வளர்வதற்கு பறப்பதற்கு உதவி செய்யுங்கள். நான் சிட்டுக்குருவியாகத்தான் என்னுடைய சிறகையும் விரித்தேன். விரிய விரியத்தான், விரிக்க விரிக்கத்தான் தெரிந்து கொண்டேன். நான் சிட்டுக்குருவி இல்லை, நான் ராஜாளி. இப்படி பறக்கிறேன். நீங்களும் சிறகை விரித்து பாருங்கள். நீங்களும் புறாவும் கிளியும் அல்ல, நீங்களும் ராஜாளிதான். வாருங்கள், பறப்போம். வானம் காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.